ஓம் முருகா போற்றி போற்றி. நல்லதே நடக்கும். இந்த எண்ணை தொட்டு விட்டாயா தங்கமே? தோட்ட வேளையில் உன் வாழ்க்கையை பற்றி சொல்லப் போகிறேன் கேள். என் அன்பு குழந்தையே, இந்த எண்ணை தொட்ட நொடி முதலிலேயே உனக்கு உன் வாழ்விற்கான நல்ல காலமும் நேரமும் பிறந்து விட்டது. நேர் வழியில் செல்லும் உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா? நேர்மையாக வாழ்பவர்களுக்குத்தான் சோதனைகள் அதிகம் வரும். சத்தியத்தை கடைப்பிடிப்பவனுக்குத்தான் சோதனைகள் அதிகம் வரும். ஆனால் அவன் வாழ்விடம் முன்னேறுவது என்பது நிறைவான நிச்சயமான ஒன்று. உன் குணம் என்ன தெரியுமா? எல்லோரிடமும் மனம் விட்டு பேசி பழக வேண்டும் என்றுதான் உன்னுடைய நினைப்பு, உன்னுடைய எண்ணம், நீ நினைப்பது. ஆனால் உன் வார்த்தையை சிலர் மதிக்காமல் உன்னை புறக்கணிக்கும் போது மனம் நொந்து போகின்றாய். உனக்கு உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய பழக்கமே இல்லை. நிறைய பேர் உனக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்கள். இப்போது எப்போதும் உண்மையே பேசுகிறாய். அதனால் தான் தங்கமே பாதிப்பு ஏற்படுகிறது. பாதிப்பு ஏற்படும் நிலையே வந்து விடுகிறது. சுற்றி உள்ளவர்களை பற்றி கவலைப்படாதே. எழுந்து நட, உனக்கு நிச்சயமாக வழி கிடைக்கும். தேடிப்பார், வேண்டியது கிடைக்கும். முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை கொண்டு விடு, வாழ்க்கை உனக்கான வாழ்க்கை கிடைத்துவிடும். என் செல்வமே, சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாய் தங்கமே. உனக்கொன்று தெரியுமா? வீடு பெரியதாக இருக்கிறதா சிறியதாக இருக்கிறதா என்பது முக்கியமில்லை. குடும்பம் சந்தோஷமாக இருக்கா இல்லையா என்பதுதான் முக்கியம். உன்னுடைய நினைப்பு நம் குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற நினைப்பு மட்டும்தான் இருக்கணும். சந்தோஷம் இருந்து விட்டாலே உனக்கான தேவைகள் அனைத்தும் உன்னை நெருங்கி வந்துவிடும். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மகிழ்ச்சி என்பது நீ எங்கே இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பது மட்டுமல்ல, நீ எங்கிருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உன்னிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் தங்கமே.
நீ வலியில் துடித்த நாட்கள் நிறைய உண்டு, அது யாருக்குமே தெரியாது. நீ கண்ணீரோடு கடந்த இரவுகள் உண்டு, அதுவும் யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானம் உண்டு, அதுவும் யாருக்கும் தெரியாது. நீ கண்ட கனவுகள் கை நழுவி போனது உண்டு, அது கூட யாருக்கும் தெரியாது. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களும் உண்டு. ஆனால் எப்போதும் புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். உன் மனதில் உள்ள வலியை யாரும் தெரியவில்லை வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளில் அழுது கொண்டு வெளியே சிரித்து கொண்டு இருந்தால் தவறில்லை. கவலைப்படாதே, இந்த முருகன் இருக்கும்போது பயமேன் உதற்கு? பயம் எதற்கு? தேவையில்லை. நீ எதிர்பார்த்த விடியலை நான் தரப்போகிறேன். இந்த எண்ணெய் தொட்ட வேளையில் அனைத்தும் சுபயோக சுபதினமாக மாறப்போகிறது. வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன் எப்படி என்ற கேள்விகளும் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது எழுகிற குட்டி குட்டி சண்டை சச்சரவுகளால், சின்ன சின்ன விவாதங்களால் அமைதி இழந்து தவிக்கிறாய். உன் முருகன் சொல்வது சரிதானே? தேவையில்லாத விவாதங்கள் உன் மனதை மிகவும் பாதிக்க வைக்கிறது. இதை அனைத்தையும் சகித்து கொண்டும் அனுசரித்து கொண்டும் செல்கிறாய். நான் பார்த்து கொள்கிறேன். ஏன்னா அனுசரித்து போகலேன்னா அதனால் ஏற்படும் கூச்சல் குழப்பம் உன்னை பாதிக்க வைக்கும். அதனால் நீ கலங்கக்கூடாது, கலக்கமடையக்கூடாது. இப்போது நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் பார், மிகப்பெரிய மாற்றம் இருக்கப் போகிறது. அது ஏமாற்றம் அல்ல, அருமையான மாற்றம். புத்தம் புது அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். உன் பல நாள் புலம்பலுக்கும் சோகத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி சேரும் வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகுது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சியடைய செய்யப் போகிறேன். திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்து கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்தும் வெற்றி பெறப்போகிறாய். இப்போது சந்தோஷம் தானே உனக்கு? உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் என்று சொல்லிவிட்டால் அங்கு அருமையான வாழ்க்கை வாழப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். நீ நினைத்தது நடக்கப் போகிறது, நிச்சயமாக நடக்கும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. செவ்வாய்க்கிழமை உன் முருகனுக்கு தீபம் ஏற்று தங்கமே, விளக்கேற்று. நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். அருமையான தெளிவு கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும். உன் வாழ்க்கையில் சுக்கிர திசை இப்போது அடிக்கத் தொடங்கிவிட்டது. நல்ல நேரம், நல்ல நேரத்தில் பிறந்துள்ளாய், நல்ல ராசியில் பிறந்துள்ளாய், நல்ல நட்சத்திரத்தில் பிறந்துள்ளாய். இப்போது உனக்கு அனைத்தும் நல்ல நேரமாக கூடி வந்துள்ளது. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முயலக்கூடாது. நீ அனைத்தும் உன்னை விட்டு நீங்கிவிடும். நீ மாறப்போகிறாய். உன் வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. உன் முருகன் அருளால் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி வரும் காற்றில் உன் மூச்சில் கலக்கப் போகிறது அனைத்து சந்தோஷமும். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரும் காற்றில் உன் மூச்சில் கலக்கப் போகிறது தங்கமே. உன் முருகன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பயப்படாதே, கலங்காதே. பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி தக்க தருணத்தில் வந்து உன்னை அனைத்திலும் மீட்டெடுக்கப் போகிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். யாம் இருக்க பயமேன். உன் வாழ்க்கையில் ஜெயிப்பது மட்டும்தான் நிஜம், வெற்றி மட்டும்தான் நிஜம். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.